அடிமை தந்த சொகுசுத்தனம். மனிதர்கள் வசதி வாய்ப்புகளோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். தவறில்லை. ஏனென்றால் அவர்களது உழைப்பால் அது கைகூடுகிறது என்பது நாம் அறிந்த ஓர் உண்மை. ஆனால் அதே வசதிக்கு பதிலாக சொகுசாக வாழ வேண்டும் என்று ஒரு மனிதன் நினைத்து விட்டால் என்ன நடக்கும்? அவன் என்ன செய்வான் என்பதைத்தான் முதல் வாசகத்தில் இன்று நாம் காண்கின்றோம். பார்வோனுக்கு இஸ்ராயேல் மக்களின் உழைப்பு ஒரு காலகட்டத்தில் வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது. ஆகவே அவர்களும் நன்றாக இருந்தார்கள், அரசனும் நன்றாக இருந்தான், எகிப்து மக்களும் நன்றாக இருந்தார்கள், இஸ்ராயேல் மக்களும் நன்றாக இருந்தார்கள். ஆனால் முன்பின் அறியாத பார்வோன் வந்த பொழுது அவன் வசதிக்காக வாழ்வதை விட சொகுசாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதற்கு ஒன்று அவனுக்கு சோறு போட்டது. எதுவென்று கேட்டால், இஸ்ராயேல் மக்களின் அடிமைத்தனமானது அவனுக்கு சொகுசு வாழ்க்கையை ஏற்படுத்தி தந்தது. அந்த சொகுசு வாழ்க்கை இந்த மக்கள் அடிமைத்தனத்தினால் விளைந்தது. அதனால் என்னென்ன நடந்தது தெரியுமா? அவனுக்கும் அவனது மக்களுக்கும் சொகுசுத்தனம் அதிகமானது. இரண்டாவது, உழைக்காமலேயே அவனும் அவன் மக்களும் உழைக்காமலேயே பல மடங்கு வாழ்வில் உயர்ந்தார்கள் என்பதை நம்மால் அறிய முடிகின்றது. இதனால் என்னென்ன விளைவுகள் நிகழ்ந்தன தெரியுமா? அடிமைத்தனத்தின் சொகுசை அவர்கள் அனுபவிக்க ஆரம்பித்தார்கள். இரண்டாவதாக, அதை விட்டுவிட அவர்களுக்கு மனமே இல்லாமல் போனது. அதனால் தான் அவன் என்ன செய்தான்? அந்த மக்களுக்கு விடுதலையை கூட கொடுக்கக்கூடாது என்று நினைத்தான். மூன்றாவது, இவர்களுக்கு விடுதலை பற்றிய சிந்தனையே வராமல் இருக்க வேண்டும் என்று கேட்டால் இன்னும் அதிகமான கொடுமைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று அவன் எத்தனிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, நம்மில் சில பேருக்கு யாராவது அன்பு மற்றும் பாசத்தின் வெளிப்பாடாக நம்முடனேயே நமக்கு இருந்து சேவை செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள், ஆசைப்படுபவர்கள். சில பேருக்கு அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மனப்பான்மைக்கு அவர்கள் சென்று விடுவார்கள். என்ன செய்வார்கள்? அவர்களது அன்பையும் பாசத்தையும் மதிப்பதற்கு பதிலாக அவர்களை அடிமைகளாக வைத்துக்கொண்டு என்னென்ன வேலை வாங்க முடியுமோ வாங்கி கசக்கி பிழிந்து ஒரு காலகட்டம் வரும் பொழுது அவர்கள் தேவையில்லை என்கின்ற பொழுது தூக்கி எறிந்து விடுவார்கள். இப்பேற்பட்டவர்களெல்லாம் பார்வோனின் மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அடிமைத்தனம் ஒரு சொகுசை ஏற்படுத்தி கொடுத்து விட்டது என்பதுதான் பொருள். இதெல்லாம் கடவுளுக்கு ஏற்ற சிந்தனை அல்ல என்பதை வாசகம் நமக்கு உணர்த்துகிறது. உணர்ந்து பார்த்து எப்பொழுதுமே உழைப்பிற்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்களாக, அதுவும் நாமே உழைத்து முன்னேறக்கூடியவர்களாக நமது வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்வோம்.